உங்களுக்கு சுகர், டீ போட்டு குடிக்காதீங்க. ஃபேக்டரியே அவரை பேர்ல நிரிக்கும், குடிக்க இயலாது. ஏலா முடிஞ்சு கதை. எத்தனை கோடீஸ்வரம் பட்டையில சாப்பாட்டு இங்க பார்த்துக்கு படுக்க, இனி சாப்பிட இயலாது, பட்டையில தான் போடணும், முடிஞ்சு. எல்லாம் எழுதினா தான் கிடைக்கும். அமெரிக்காவுக்கு ஜனாதிபதி ஆனாலும் எழுதப்படாதது கிடைக்காது. சோமாலியாவுல பிச்சை எடுத்தாலும் எழுதினது கிடைக்கும். இதுதான் ஈமான். சாகணும் என்று நஞ்சு குடிக்கிறவன் தப்புறான், வாழணும் என்று மருந்து குடிக்கிறவன் சாவுறான். இதுதான் விதி. விதியில இருந்தா மதுலால உளுந்தாலும் சாவான், விதியில இருந்தா மாடியால உளுந்தாலும் பொழைப்பான். இதை நம்பினா டென்ஷன் பாதி குறையுது. எந்த டென்ஷனும் இல்லை. என்ன நடந்தாலும் ஒரே வேர்டு, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹ் எழுதல, ஹலாஸ், விட்டுட்டு போயிட்டே இருப்பான். என்ன செய்யலாம்? நம்மகிட்ட இருக்கிற கோடிக்கணக்கான சொத்தை ஒருத்தன் ஏமாற்றி அவன் பேர்ல மாட்டி எழுதிட்டான், நம்ம ரோட்ல நிக்கிறோம். சூசைட் பண்ணிடுவாங்க, சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. இலங்கையில ஒரு மாற்று மத சகோதரர் ஒரு கிராமப்புறத்துல ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசை கொண்டு போய் ஒரு கடையில பொருள் வாங்குறார். அவன் ஐநூறு ரூபாய்க்கு தெரியாதனமா மிச்சம் கொடுத்துட்டான். இவரும் வீட்டை போய் பார்க்கிறாரு, மிச்சத்தை குறைய தந்துட்டான். அவர் திரும்பி வாரார். அவனுக்கு அந்த ஐயாயிரம் ரூபாய் அந்த ஊர்ல சொல்றாங்க, கிட்டத்தட்ட ஒரு மாசத்து செலவு அவனுக்கு. அவன் திரும்ப வந்து, ஐயா நீங்க ஐநூறு ரூபாய்க்கு தான் மிச்சம் தந்த. அவன் சொன்னான், இல்லை நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு மிச்சம் தந்துட்டேன். கெஞ்சி பார்த்தான் தரல. வீட்டை போய் சூசைட் பண்ணிட்டான். ஐயாயிரம் ரூபாய் சூசைட் பண்ணிட்டான். அவனுடைய மனநிலை எப்படி இருந்தீங்க பாரு. அதை அவனால தாங்க முடியல, அவனால எடுக்க முடியல. ஒரு ஐயாயிரம் ரூபாய் காசு, அதுல ஐநூறு ரூபாய் கிடைச்சிருக்கு, நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் தான் லொஸ்ட். அதுக்கு சூசைட் பண்ணிக்கான். இது அவருடைய மனநிலை. இதுவே நம்ம முஸ்லிம்களா இருந்தா, யாழ்ப்பாணத்திலிருந்து ஓடி வந்தோமே தொண்ணூறு தொண்ணூத்தொண்டுல ஒரு லட்சம் பேர் இருநூறு ரூபா காசோட வந்தோம். வாங்கி வச்ச இன்னொரு செருப்பு எடுக்கல, காதுல கிடந்த தோடு எடுக்கல, கழுத்துல கிடந்த மாலை எடுக்கல, அடுக்கி வச்ச உடுப்பு எடுக்கல, கட்டி வச்ச ஊட்ட ரசிக்க முடியல, வாங்கி வச்ச வாகனம் என்ன, வயல் என்ன, எல்லாம் விட்டுட்டு நடுத்தருவுக்கு வந்து வசதிக்காரர்கள் எல்லாம் பேப்பரை விரிச்சு புத்தளத்துல சாப்பாடு வேண்டி திண்டோமே. ஒருத்தன் சூசைட் பண்ணானா? ஒருத்தன் சூசைட் பண்ணானா? இல்லையே. ஏ கலா கதிர், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. என்னதான் போனாலும் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. ஹலாஸ் ஹலாஸ், அவ்வளவுதான்.